ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கசகசாவை பற்றின தகவலும் இன்றைக்கி கோதுமை பிரெட் அல்வா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். கோதுமை பிரெட் அல்வா செய்வதற்கு தேவையான பொருட்கள்: இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை எடுத்திருக்கேன், பால், நெய், ஏலக்காய் பொடி, ஒரு பத்து பீஸ் ப்ரெட்டு எடுத்து வச்சுருக்கேன். கோதுமை ப்ரெட் வந்து பத்து பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இப்போ இந்த ப்ரெட் அல்வாவில் இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணி, அந்த பிளாக் கலரில் கரு ப்ரௌன் கலரில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி நம்ம எடுத்துடணும். ஒவ்வொரு பீஸும் இதே போல் இந்த சைடில் இருக்கிற ப்ரௌன் கலர் எல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும். இப்படி எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதை நாலு பீஸாக ஒவ்வொரு ப்ரெட்டையும் நாலு நாலு பீஸாக கட் பண்ணி வைக்கணும். இப்போ பாருங்கள், இப்படி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கு. இதை வந்து நெய்யில் அப்படி இல்லைன்னா எண்ணெயில் வந்து பொரித்து எடுக்கணும். அதே போல் கசகசாவை பற்றி இன்றைக்கி பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தது. கசகசாவை பற்றின தகவல், கசகசாவில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால கசகசா வந்து நல்லா அதை சாப்பிடும்போது வந் உணவில் சேர்த்துக்கிடும்போது வந்து நம்மளுக்கு வந்து இரத்த சோகை வராமல் தடுக்கப்படுது. இரத்தத்தையும் உற்பத்தி பண்ணவும், இரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்களை உற்பத்தி பண்ணவும் கசகசா வந்து நல்லா பயனுள்ளதாக இருக்குது. இப்போ அடுப்பை பற்ற வச்சு கடாயை அடுப்பில் வச்சுக்கிடுவோம். பாத்திரம் காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். காஞ்சதும் நம்ம இந்த ப்ரெட்டு பீஸ் பூரா எடுத்து போட்டு பொரிச்சிடணும். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இப்போது ப்ரெட் துண்டுகளை வந்து இப்படி போட்டு பொரிச்சிடணும். லைட்டாக ப்ரௌன் கலரில் இருக்கும்போதே மாற்றி போட்டுறணும். இதே போல் இருக்கும்போதே நம்ம எடுத்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்படி வந்திருக்கும் போதே எடுத்துடணும். இப்போ பாருங்கள், ப்ரெட்டை வந்து நல்லா பொரிச்சாச்சு. இதே போல் இலம் இலமாக தான் நல்லா இலசாக தான் பொரிக்கணும், ரொம்ப தீஞ்சிடக்கூடாது. இதே போல் பொரித்து வச்சுக்கிடணும். நான் அந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் சீனி எடுத்திருக்கேன். சர்க்கரை எடுத்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ப்ரெட்டு பொரித்த பாத்திரத்திலேயே இந்த ஒரு டம்ளர் தண்ணியை சேர்த்துக்கிடுவேன். தண்ணி கொதித்ததும் சர்க்கரையை சேர்த்துடணும். தண்ணி கொதிச்சுட்டு இப்போ ஒரு டம்ளர் சீனியை இதில் சேர்த்துருவோம். நம்ம வந்து கசகசாவை வந்து டெய்லி அன்றாட வாழ்க்கையில் நம்ம வந்து தேவையான அளவு, ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, கம்மியான அளவு அப்பப்போ நம்ம கசகசாவை சேர்த்துக்கிட்டே வந்தோம்னாக்கி, கசகசாவை சேர்த்துட்டு வரும்போது மூளைக்கு போகக்கூடிய செயல்திறன், இரத்த ஓட்டத்தை சரி பண்ணும். அதே போல் மூளையோட செயல்திறனை செயல்திறனை வந்து நல்லா சரி பண்ணும். இதுக்கு வந்து இந்த கசகசா வந்து நல்லா பயன்படுது. இப்படி கொதித்ததும் நம்ம இந்த ப்ரெட்டை வந்து இதில் நல்லா சேர்த்துறணும். கம்பி பதம் வரணும் அப்படின்லாம் எதிர்பார்க்கணும்னு தேவையில்லை. இப்போது இதில் இந்த ப்ரெட்டை சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா இதை மசிய வைக்கணும். இன்னும் பாருங்கள், கொஞ்சம் நல்லா எல்லாம் நல்லா ஊறி நல்லா ஒன்று போல் மசிஞ்சிரும். இப்போ பாருங்கள், இவ்வளோ தூரம் மசிஞ்சிருக்கு. இப்போ இப்படி இருக்கும்போது தண்ணி நல்லா வற்றிட்டு இப்போ வந்து இந்த ஒரு டம்ளர் பால், இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் சீனி சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு டம்ளர் பாலும் சேர்த்துடணும். இப்போ நல்லா வற்ற விடணும். பாருங்கள், அதே போல் கசகசாவை வந்து நம்ம சாப்பாட்டில் சேர்க்கும்போது வந்து ஜீரணத்தன்மையை நல்லா கொடுக்கும். அஜீரணம் இருக்கிறதெல்லாம் நல்லா குணப்படுத்திடும். அதே போல் நார்ச்சத்து அதில் அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் வர விடாத அளவு பாதுகாத்துக்கிடும், மலச்சிக்கல் இருக்காது. அதே போல் கசகசா வந்து ஞாபக சக்தியை அதிகப்படுத்தும். வயதானவங்களுக்கும் இதில் சாப்பாட்டில் நம்ம கொடுக்கும்போது மட்டன், சிக்கன் இதுக்கெல்லாம் கசகசா நம்ம அதிகமாக சேப்ப சேர்ப்போம். இப்படி சாப்பிடும்போது வந்து அவங்களுக்கு வயதானவங்களுக்கும் ஞாபக மறதிலாம் வராத அளவு பாதுகாத்து தரும்.
அதே போல் இப்படி இருக்கும்போது அங்கங்கே மசியாமல் இருக்கிறத நல்லா மசிச்சு விட்டு நல்லா கிண்டி கொடுக்கணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிடணும், ரொம்ப வேண்டாம். ஏற்கனவே எண்ணெயில் பொரிச்சிருக்கோம், அதனால் ரொம்ப வேண்டாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிடணும். பாருங்கள், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். அதே போல் இதில் வந்து முந்திரி பருப்பு கிஸ்மிஸ்லாம் நெய்யில் வறுத்து போடலாம். நான் அது எதுவும் சேர்க்கலை. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்படி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு தான் இறக்கணும். இப்போ தான் சரியான கரெக்டான ஸ்டேஜ். இப்போ கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துடணும். ஏலக்காய் பொடி சேர்த்து இறக்கிடணும். இப்போ நம்மளுக்கு பிரெட் அல்வா ரெடி ஆயிட்டு. பாருங்கள், பிரெட் அல்வா ரெடி ஆயிட்டு. இதே போல் உங்கள் வீடுகள்லையும் செய்து பாருங்கள். அதே போல் கசகசாவை வந்து நம்ம அடிக்கடி சேர்த்துக்கிட்டு வரும்போது வந்து நம்மளுக்கு எலும்புகள் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா எலும்புகள்லாம் தேய்வு ஆகும், மூட்டு வலி, இப்படி எலும்புகள் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் வரும். அப்படிலாம் வராத அளவுக்கு பாதுகாக்கிறதுக்கு ச கசகசா வந்து நல்லா உதவியாக இருக்குது, அதில் உள்ள சத்து பொருட்கள். அதே போல் சிறுநீரகத்தில் வந்து கல் எதுவும் ஏற்படாத அளவு, கல் எதுவும் உற்பத்தி ஆகாத அளவுக்கு ச கசகசா வந்து அதை தடுக்கக்கூடிய சத்து சத்தும் இந்த கசகசாவில் இருக்குது. அதனால் கசகசாவை வந்து அடிக்கடி சேர்க்குறது நல்லது. இன்றைய தகவலும் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கேன். அதே போல் இந்த பிரெட் அல்வாவும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.